கோவை மாவட்ட அரசு பள்ளிகளில் தற்போது இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இல்லை என்பதால் சமீபத்தில் வழங்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர் நியமன ஆணைகளில் மாவட்டத்திற்கு ஒருவரும் நியமிக்கப்படவில்லை என கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆனால் மாவட்டத்தில் காலி பணியிடங்கள் இருப்பதாக ஆசிரியர்கள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. மாநிலம் முழுவதும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் இருபத்தி மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருப்பதால் அவற்றை நிரப்ப அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆசிரியர் தரப்பில் வலியுறுத்தப்பட்டது. தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரிக்குள் பத்தொன்பதாயிரத்து இருநூற்று அறுபது இடைநிலை ஆசிரியர்கள் டிஆர்பி மூலமாக நியமிக்கப்படுவர் என அரசு அறிவித்தது. இதையடுத்து மாநிலம் முழுவதும் இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஏழு இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஜூலை இருபத்தி நாலில் பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. இந்நிலையில் கோவை மாவட்டத்தில் உள்ள எழுநூற்றி எண்பத்தி ஒரு ஆரம்ப பள்ளிகள், இருநூற்றி முப்பத்தி ரெண்டு நடுநிலைப் பள்ளிகள், எண்பத்தி மூணு உயர்நிலைப் பள்ளிகளில் புதிய ஆசிரியர் நியமனம் செய்யப்படவில்லை. சுல்தான்பேட்டை, கிணத்துக்கடவு, வால்பாறை, ஆனைமலை, சூலூர், பொள்ளாச்சி உள்ளிட்ட ஒன்றியங்களில் ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருப்பதாக ஆசிரியர்கள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக வால்பாறையில் நாற்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் உள்ளதாக ஆசிரியர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். கோவை உட்பட பதினாறு மாவட்டங்களில் புதிய ஆசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை. இருபத்தி மூன்று மாவட்டங்களில் மட்டுமே ஆசிரியர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். மாநிலம் முழுவதும் ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான காலி பணியிடங்கள் உள்ளன. மாணவர்களின் கற்றல் திறன் தொடக்க கல்வியில் இருந்து தொடங்குவதால் போதுமான அளவில் ஆசிரியர்கள் நியமனம் செய்வது மிகவும் அவசியம் என தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் கூட்டமைப்பின் மாநில தலைவர் அரசு தெரிவித்துள்ளார். இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.